ஒரு மிகப்பெரிய கஞ்சன் தன்னுடைய குடும்பத்துக்கு கூட பணத்தை செலவு பண்ணாம பணம் பணம் பணம்னு சம்பாதிச்சு நிறைய பணத்தை சேர்த்து வச்சிருக்கான். ஆனா எதிர்பாராத விதமா அவனுக்கு உடம்பு சரியில்லாம போய் சாகுற தருவாயில இருக்கான். இப்ப அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு சொல்றான், நான் இந்த பணத்தை எனக்காகவும் செலவு பண்ணல, உங்களுக்காகவும் செலவு பண்ணல, இந்த பணம்லாம் வேஸ்டா போயிடக்கூடாது. அதனால நான் இறந்ததும் என்னை சவப்பெட்டியில வச்சு தூக்கிட்டு போகும்போது நான் சம்பாதிச்ச எல்லா பணத்தையுமே என்னோட சவப்பெட்டியில வச்சு என்ன நீ சுடுகாடுக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்கறான். இதை கேட்ட மனைவிக்கு அதிர்ச்சி, கோவம். அவ மறுவார்த்தை பேசுறதுக்குள்ள எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, போய் சாமி படத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கடவுள் முன்னாடி சத்தியமும் வாங்கிக்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கணவன் இறந்துடுறான். மனைவியும் இறுதி காரியம்லாம் முடிக்கிறாங்க. அந்த சவப்பெட்டியும் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுது. இப்ப அந்த மனைவியோட சொந்தக்காரவங்கள ஒருத்தவங்க அந்த பொண்ணுகிட்ட வந்து அவன் சொன்ன மாதிரி எல்லா பணத்தையும் சவப்பெட்டியில வச்சு அனுப்பிட்டியா அப்படின்னு கேட்டதும் மனைவியும் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த சொந்தக்காரவங்க திட்டுறாங்க, ஏண்டி உனக்கு அறிவில்லையா, அவன் தான் சாக போறப்ப கஞ்சப்பாய் எல்லா பணத்தையும் வச்சு அனுப்பி விட்டுனா நீ அனுப்பி விட்டுருவியா அப்படின்னு சத்தம் போட்டதும் அந்த மனைவி சொல்லியிருக்கா, அவர் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு, என்னால சத்தியத்தை மீற முடியாது, அதோட கடவுள் மேலையும் குழந்தைங்க மேலையும் கூட சத்தியம் வாங்கிட்டாரு, அதனால என்ன பண்ண அப்படின்னு சொந்தக்காரவங்க கேட்டதும் அதுக்கு அந்த மனைவி சொல்லியிருக்கா, அவர் சம்பாதிச்ச எல்லா சொத்தையும் வித்து பணமாக்கி அக்கௌண்ட்ல போட்டு அந்த மொத்த பணத்துக்கான செக்கையும் அவர் பேர்ல போட்டு அதை சவப்பெட்டியில வச்சுட்டேன், அவருக்கு அந்த பணம் தேவைப்பட்டா போற இடத்துல மாத்தி செலவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு எளிய தீர்வு இருக்கும்.